குற்றங்களை தடுப்பதல்ல, நடைபெறாமல் இருப்பதே முக்கியம். காவலர்களுக்கு பணி நியமன ஆணைகளை வழங்கிய முதலமைச்சர் மு க ஸ்டாலின் வலியுறுத்தல்.
பணியிலே சேரக்கூடிய உங்களுக்கு நான் சொல்லிக்கொள்ள விரும்புவது, குற்றங்களை குறைச்சிட்டுன்னு சொல்றது சாதனை இல்லை, குற்றங்களே இல்லைன்னு சொல்றது தான் சாதனை. குற்றவாளிகளை கண்டுபிடிச்சிட்டோம்னு சொல்லிக்கிறது சாதனை இல்லை, குற்றங்கள் நடைபெறாமல் தடுத்துட்டோம்னு சொல்றது தான் நம்முடைய சாதனையாக இருக்கணும்.
டிசம்பர் பதினைந்தாம் தேதி கூடுகிறது அதிமுக செயற்குழு பொதுக்குழு. உட்கட்சி மற்றும் சட்டமன்ற தேர்தல் தொடர்பாக முக்கிய முடிவுகள் எடுக்கப்பட வாய்ப்பு. வங்கக்கடலில் அடுத்த பனிரெண்டு மணி நேரத்தில் உருவாகிறது ஃபெங்கல் புயல். புயல் சின்னம் நகரும் வேகம் மணிக்கு பதிமூன்று கிலோமீட்டராக அதிகரிப்பு. மயிலாடுதுறை மாவட்டம் தரங்கம்பாடி அருகே கனமழையால் இடிந்து விழுந்த வீடு. செங்கல்பட்டு மாவட்டம் மாமல்லபுரத்தில் படகுகளை கடற்கரையிலிருந்து அகற்றும் மீனவர்கள். புயல் சின்னத்தை அடுத்து முன்னெச்சரிக்கையாக நடவடிக்கை. நாகையில் காலை முதல் பரவலாக மழை. வீடுகளுக்குள் மழைநீர் புகுந்திருப்பதால் நானூறுக்கும் மேற்பட்டோர் நிவாரண முகாம்களில் தங்க வைப்பு. நாகை மாவட்டத்தின் தாழ்வான பகுதிகளில் வசிப்பவர்கள் முகாம்களுக்கு வர வேண்டும். மாவட்ட கண்காணிப்பு அலுவலர் ஜானிடம் வர்கீஸ் நியூஸ் எயிட்டீன் மூலம் வேண்டுகோள். தஞ்சை மாவட்டம் நெய்வாசல் காட்டூர் பகுதிகளில் மழைநீரில் மூழ்கிய நெற்பயிர்கள் இருநூறு ஏக்கர் அளவுக்கு பாதிப்பு இருப்பதாக விவசாயிகள் தகவல். கடலூர், மயிலாடுதுறை, காரைக்கால் மாவட்டங்களுக்கு இன்று அதிக கனமழைக்கான எச்சரிக்கை. திருவாரூர், நாகப்பட்டினம், தஞ்சை உள்ளிட்ட பத்து மாவட்டங்களுக்கு மிக கனமழைக்கான ஆரஞ்சு நிற எச்சரிக்கை. நேற்று போல் சென்னையில் இன்று மழை இருக்காது என்று தனியார் வானிலை ஆய்வாளர் பிரதீப் ஜான் கணிப்பு. டெல்டா மாவட்டங்களில் இன்று மழை பெய்யும் என்றும் பதிவு. ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலத்தால் மெரினாவில் சீற்றத்துடன் காணப்படும் கடல். திருச்செந்தூரில் இரண்டாவது நாளாக கடல் உள்வாங்கிய நிலையில் வெளியே தெரியும் பவளப்பாறைகள். கன்னியாகுமரி மாவட்டம் மார்த்தாண்டத்தில் கடையடைப்பு. தேசிய நெடுஞ்சாலையை செப்பனிடக் கோரி வர்த்தகர்கள் போராட்டம்.
விழுப்புரத்தில் மழைநீர் தேங்கியதால் மூன்றாயிரம் ஏக்கர் உப்பளங்கள் சேதம். திருவாரூரில் ஐந்தாயிரத்து ஐநூறு ஏக்கர் சம்பா நெற்பயிர்கள் நீரில் மூழ்கின. சபரிமலை கோவிலில் பதினெட்டாம் படி மீது நின்று ஐயப்பனுக்கு முதுகை காட்டிக் கொண்டு காவல்துறையினர் குரூப் போட்டோ எடுத்த விவகாரம். கடும் கண்டனங்கள் எழுந்த நிலையில் விசாரணைக்கு உத்தரவிட்ட ஏடிஜிபி. லஞ்சம் கொடுக்க முயன்ற குற்றச்சாட்டிலிருந்து அமெரிக்க நீதித்துறையால் அதானி விடுவிப்பு. அதானி கிரீன் எனர்ஜி நிறுவனம் விளக்கம். மகாராஷ்டிராவில் புதிய முதலமைச்சரை தேர்வு செய்வதில் தொடரும் இழுபறி. பீகார் மாடலை பின்பற்றி ஏக்நாத் ஷிண்டேவை மீண்டும் முதலமைச்சராக்க வேண்டும் என வலுக்கும் கருத்து. திருவாரூர் அருகே நூற்றுக்கும் மேற்பட்ட வீடுகளை மழைநீர் சூழ்ந்திருப்பதுடன் மக்கள் வீடுகளுக்குள்ளேயே முடங்கும் சூழல் ஏற்பட்டுள்ளது. இதுகுறித்த விவரங்களோடு செய்தியாளர் ராஜசேகர் இணைகிறார். ராஜசேகர், விவரங்கள்.
நந்தா, திருவாரூர் மாவட்டத்துல நேற்று நேற்று அதிகாலை முதல் தற்பொழுது வரை இடைவிடாமல் கனமழை என்பது பெய்து வருகிறது. குறிப்பாக திருவாரூர், அதே போன்று திருத்துறைப்பூண்டி, முத்துப்பேட்டை, நன்னிலம், கூத்தாநல்லூர், மன்னார்குடி உள்ளிட்ட மாவட்டத்தின் பல்வேறு பகுதிகளில் தற்பொழுது தொடர்ந்து கனமழை என்பது பெய்து வருகிறது. இந்த நிலையில திருவாரூர் அருகே பெரிய கொத்தூர், அதே போன்று மண்ணஞ்சி உள்ளிட்ட கிராமங்கள்ல சுமார் நூற்றுக்கும் மேற்பட்ட குடும்பத்தினர் வசித்து வருகின்றனர். இங்கு குறிப்பாக விவசாய கூலி தொழிலாளர்கள் அதிகம் வசிக்கக்கூடிய பகுதி. இங்கு தொடர்ந்து கடந்த இரண்டு நாட்களாக பெய்து வரும் கனமழையின் காரணமாக அந்த வீடுகளை சுற்றி தற்பொழுது மழை நீர் சூழ்ந்திருக்கிறது. அந்த காட்சிகளை தான் நாம் நேரடியாக பார்த்து வருகிறோம். இந்த நிலையில அந்த பகுதியில் உள்ள அந்த மண்ணஞ்சி அந்த பகுதியில் உள்ள மூன்று பேரின் வீடுகளின் சுவர்கள் தற்பொழுது இடிந்து விழுந்திருக்கிறது. இதே போன்று பல பேர் வீடுகளின் நிலைமை இதே நிலையில் தான் இருப்பதாக அந்த பகுதி மக்கள் வந்து வேதனையுடன் தெரிவித்திருக்கிறார்கள். வீட்டை விட்டு வெளியே வர முடியாத ஒரு சூழலில் அந்த பகுதி மக்கள் இருப்பதாகவும் தெரிவித்திருக்கிறார்கள். தொடர்ந்து கனமழை என்பது அந்த பகுதி முழுவதுமாக பெய்து வருகிறது. இந்த கனமழை நீடித்தால் வீட்டிற்குள்ளேயும் தண்ணி வரக்கூடிய ஒரு சூழல் நிலவி வருவதாக அந்த பகுதி மக்கள் தெரிவிச்சிருக்காங்க. உடனடியாக வருவாய்த்துறை மற்றும் மாவட்ட ஆட்சியர் சம்பந்தப்பட்ட இடத்துக்கு அதிகாரிகளை அனுப்ப வேண்டும். நேரடியாக ஆய்வு செய்து அந்த மழை நீரை வடிவிப்பதற்கான நடவடிக்கை எடுக்க வேண்டும். மேலும் வீட்டின் சுவர் இடிந்து விழுந்த நபர்களின் குடும்பங்களுக்கு உரிய நிவாரணம் வழங்குவதற்கான நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்ற கோரிக்கையை அந்த பகுதி மக்கள் வச்சிருக்காங்க. இதே போன்று மாவட்டம் முழுவதும் தற்பொழுது தொடர்ந்து கனமழை என்பது பெய்து வருகிறது. மாவட்ட ஆட்சியர், அதே போன்று தொழில்துறை அமைச்சர் டி ஆர் பி ராஜா உள்ளிட்டோர் நேரடியாக திருத்துறைப்பூண்டி பகுதியில் ஆய்வு செய்து வருகிறார்கள். இதே போன்று மாவட்டம் முழுவதும் கனமழை நீடிப்பதால் பொதுமக்களின் இயல்பு வாழ்க்கை முற்றிலுமாக பாதிக்கப்பட்டிருக்கிறது. நந்தா.
நன்றி ராஜசேகர் விரிவான விவரங்களுக்கு.
மயிலாடுதுறை மாவட்டம் சீர்காழி சுற்றுவட்டார பகுதிகளில் பரவலாக மழை பெய்து வருகிறது. குறிப்பாக சீர்காழி நகர் பகுதி, வைத்தீஸ்வரன் கோவில், சட்டநாதபுரம், கொள்ளிடம் உள்ளிட்ட பகுதிகளில் காற்றுடன் மழை பெய்தது. இதேபோன்று கடலோர பகுதிகளான திருமுல்லைவாசல், பழையார், பூம்புகாரிலும் மழை பெய்தது. இந்நிலையில் செங்கல்பட்டு மாவட்டம் மாமல்லபுரத்தில் கடல் அலை சுமார் பத்தடி வரை எழும்பியதால் மீனவர்கள் தங்கள் படகுகள் மற்றும் மீன்பிடி உபகரணங்களை பாதுகாப்பான இடங்களுக்கு கொண்டு சென்றனர். வங்கக்கடலில் நிலை கொண்டுள்ள காற்றழுத்த தாழ்வு மண்டலத்தால் மாமல்லபுரம் கடல் சீற்றத்துடன் காணப்படுகிறது. இதனால் தேவநேரி, கொக்கிலமேடு, உயாலிக்குப்பம், புதுப்பட்டினம் உள்ளிட்ட நாற்பத்தி நான்கு கிராமங்களைச் சேர்ந்த மீனவர்கள் தங்கள் படகுகளை பாதுகாப்பான இடத்திற்கு கொண்டு சென்று வருகின்றனர். கடலூரில் இரவு முழுவதும் மிதமான மழை பெய்த நிலையில் அதிகாலை முதல் கனமழை பெய்து வருகிறது. குறிப்பாக கடலூர் நகர் பகுதி, நெல்லிக்குப்பம், பண்ருட்டி, ஆலப்பாக்கம், குள்ளஞ்சாவடி, புதுப்பேட்டை, பாலூரில் குளிர்காற்றுடன் மழை பெய்தது. இதேபோன்று நெய்வேலி, மார்த்தாண்டகுப்பம், விருதாச்சலம் உள்ளிட்ட பகுதிகளிலும் மழை பெய்தது. இரவு முதல் இடைவிடாது மழை பெய்து வருவதால் அப்பகுதி மக்களின் இயல்பு வாழ்க்கை பாதிக்கப்பட்டுள்ளது.
கனமழை காரணமாக மயிலாடுதுறை மாவட்டம் தரங்கம்பாடி அருகே பாலூர் கிராமத்தில் வீடு இடிந்து விழுந்த காட்சி வெளியாக இருக்கிறது. இது குறித்த விவரங்களுடன் செய்தியாளர் கிருஷ்ணகுமார் இணைந்திருக்கிறார். கிருஷ்ணகுமார், வீட்டில் இருந்தவர்கள் பாதுகாப்பா இருக்கிறார்களா? என்ன நிலவரம்?
ஆ லாவண்யா, மயிலாடுதுறை மாவட்டத்தில் நேற்று அதிகாலை முதல் கனத்த மழை பெய்து வருகிறது. மயிலாடுதுறை மாவட்டத்தில் மயிலாடுதுறை, சீர்காழி, தரங்கம்பாடி, குத்தாலம் ஆகிய அனைத்து தாலுகாக்களிலும் கனமழையானது பெய்து வருகிறது. குறிப்பாக தரங்கம்பாடி தாலுகாவை பொறுத்தவரை இன்று அதிகாலை இன்று காலை நிலவரப்படி பன்னிரண்டு சென்டிமீட்டருக்கு மேல் மழை மழையானது பதிவாகியிருந்தது. இதன் காரணமாக தரங்கம்பாடி, திருக்கடையூர், திருக்கலாச்சேரி உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளில் தாழ்வான பகுதிகளில் வீடுகளை மழைநீர் சூழ்ந்து தேங்கி இருக்கும் நிலையை பார்க்க முடிகிறது. இந்நிலையில திரு திருக்கலாச்சேரி ஊராட்சியில பாலூருங்கிற கிராமத்துல ஒரு பழமையான வீடு இருந்திருக்கு. நூறு ஆண்டுகளுக்கு மேல பழமையான அந்த வீடை வந்து ஏற்கனவே அந்த பகுதி மக்கள் ரொம்ப பழமையான வீடா இருக்கு, இடிச்சுட்டு அந்த இடத்த அப்புறப்படுத்துக்காங்கன்னு ஒரு கோரிக்கை வச்சிருந்திருக்காங்க. ஆனா இன்னும் அந்த வீடு இடிக்கப்படாம அதே இடத்துல இருந்துச்சு. இந்நிலையில இன்னைக்கு காலையில அந்த மழைநீர் அதிகமா சூழ்ந்ததன் காரணமா அந்த வீடு வந்து இடிஞ்சு விழுற ஒரு பரபரப்பான ஒரு வீடியோ காட்சி தற்போது வெளியாயிருக்கு. இந்த வீடியோ வந்து அந்த நேரத்துல அங்க நின்று இருந்த பொதுமக்கள் எடுத்திருக்காங்க. இதே நிலையில அந்த ஏற்கனவே அந்த வீடு இருந்த பழைய காட்சியை நம்ம நம்ம அனுப்பியிருக்கோம். அதுவும் அந்த வீடு அப்ப வந்து ஒரு பழமையான நிலையில இருந்தது. இன்னைக்கு காலையில பெய்த மழை காரணமாக அந்த வீடு வந்து இடிஞ்சு விழுவதை நம்ம பார்க்க முடிஞ்சுது. அந்த நேரத்துல அதிர்ஷ்டவசமா அந்த வீட்டுக்குள்ள யாரும் இல்லைங்கிறதுனால உயிர் சேதம் வந்து பாதிப்பும் இல்லை. மற்றபடி இதே மாதிரி பழமையான வீடுகள் எங்கேயாவது இருந்தால் அதை கண்டறிஞ்சு அதை அகற்றுறதுக்கான நடவடிக்கையை வந்து அரசே எடுக்கணுங்கிற மாதிரி அந்த பகுதி மக்களும் கோரிக்கை விடுத்துருக்காங்க. லாவண்யா.
விவரங்களுக்கு நன்றி கிருஷ்ணகுமார்.